சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
இப்போ பாஜகல மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவாரா அப்படிங்கிற கேள்விதான் இப்படியே சுத்தி சுத்தி வருது. இன்னொரு பக்கம் பார்த்தா அவருக்கு ஆதரவான நிலைப்பாடு, கருத்துக்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா பகிரப்பட்டுக்கிட்டே வருது. அப்ப இந்த விஷயத்த டெல்லி மேலிடம் கவனத்தில் எடுத்துக்குமா, அல்லது இது ஒரு தனிநபர் பிரபலம் அப்படிங்கிறதுல ஒரு நிராகரிக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குதா?
டெல்லி மேலிடமே தனிநபர் பிரபலம் தானே. மோடி அவர்களுக்கு ஆதரவாக எவ்வளவு கருத்துக்கள். 2014க்கு முன்பு அத்வானி அவர்களே பிரதமர் வேட்பாளருக்கு தகுதியானவர்கள் பாரதிய ஜனதாவில் பலர் இருக்கிறார்கள், அவர்களில் ஒருவர் மோடி அப்படிதான் 2013 சொன்னாரு. ஆனா அதுக்கு பிறகு வந்து இப்ப இந்த இதே மாதிரியான பின்னூட்டங்கள், கருத்துருவாக்கங்கள்லாம் வந்து தான் மோடி அவர்களுக்கான அந்த 14 PM candidate image வந்துச்சு. இது இயற்கை தான், அதை தவறுன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனா ஒரு கூட்டணி அமைக்கும் போது மாநில தலைவரை மாற்றுவது அது தேசிய கட்சிகள்ல சர்வசாதாரணம். காங்கிரஸ் கட்சியில நீங்க அதை பார்க்கலாம். செல்வ பெருந்தகை வந்ததே கூட அப்படியான ஒரு முயற்சியின் விளைவுதான். அப்போ அண்ணாமலை மாற்றப்படுவார், அது அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். ஏன் மாற்றப்படுவார் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக பிஜேபி கூட்டணி வருதுன்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். வெறும் கூட்டணி மட்டும் இல்லை, அதுல தொகுதி பங்கீடு இருக்கு, இன்னென்ன தொகுதிகள்ங்கிற கணக்கு இருக்கு. அது வந்து ஃபைனல் நெகோசியேஷன். தொகுதி பங்கீடு மேலிடத்துல இருந்து யாராவது வந்து இத்தனை நம்பர்னு முடிவு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா பல தொகுதிகளை ரெண்டு தரப்பும் கேட்கும், விருப்ப பட்டியல் ஒன்னாதான் இருக்கும். அப்போ ஒன்னு கொடுத்து ஒன்னு தியாகம் பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து சமாதானம் பேச வேண்டிய, பஞ்சாயத்து பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கும். அதான் சொந்த கட்சிக்காரன்ட்டே நம்ம பஞ்சாயத்து பண்ண வேண்டியது வரும். இல்லைன்னா அவன் வந்து அந்த தொகுதியில நம்ம கூட்டணி வேட்பாளரை தோற்கடிக்க வேலை பார்ப்பான். ஓட் டிரான்ஸ்ஃபர் அது ரொம்ப முக்கியம். அதுக்கு கண்டிப்பாக மாநில தலைவரும் கூட்டணியின் மேஜர் பார்ட்னரும் ரொம்ப அணுக்கமா இருக்கணும், வணக்கமா இருக்கணும், இணக்கமா இருக்கணும். இவ்வளவு வேலை இருக்கு அதுல. அப்ப அது அண்ணாமலையால முடியாதுன்னு அண்ணாமலையே ஒத்துக்கிட்ட விஷயம்தான். அதெல்லாம் என்னால முடியாது ராஜான்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியாலையும் அது அண்ணாமலையோட ஒத்து போய் பண்ண முடியாது, இம்பாசிபிள். அப்ப அண்ணாமலை மாற்றப்படுவார், இது உண்மை. தேதியெல்லாம் குறிச்சிட்டாங்க அவங்க, நாள் குறிச்சிட்டாங்க. ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி அப்படின்னு நாள் தான் குறிச்சாச்சு. ஏப்ரல் மாதங்கிறது ஒரு சரியான கணக்கு தான். ஏன்னா தேசிய தலைவரும் பிஜேபியில போட்டாகணும், அதுவும் ஏப்ரல் செகண்ட் வீக்குள்ள முடிஞ்சாக வேண்டிய வேலை. மாநில தலைவர் முடிஞ்சாதான் அது முடியும். எனவே ஏதோ இன்னொரு சில நாட்களில் நம்ம இதை எதிர்பார்க்கலாம். சரி, தலைவரை மாற்றாம தொடர முடியுமா? இது ஒரு கேள்வி இருக்குல்ல.
எஸ்.
தலைவரை மாற்றாமல் தொடர்வதென்றால் அது பாரதிய ஜனதாவின் விருப்பம்தான். ஆனா அதிமுகவுக்கு அது கொஞ்சம் இடிக்கும். என்னன்னா ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி, ஒரே பேக்ரவுண்டு, ஒரே மாதிரியான ஏரியால இருந்து வராங்க. ரெண்டு பேருமே விவசாயியின் மகன் தான் கிளைம் பண்றாங்க. தம்பி வா தலைமை ஏற்கவான்னு தமிழிசை அன்னைக்கு சொல்லும் போதே எனக்கு கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா அண்ணா வந்து நாவலரை 57ல அழைச்சது அது, தம்பி வா தலைமை ஏற்கவான்னு. அதுக்கப்புறம் நாவலர் அரசியல்ல ஜொலிக்கவே இல்லை. அதான் வரலாறு.
அதை தெரிஞ்சுதான் தமிழிசை சொல்லியிருப்பாங்களோ
அப்போ தெரியல. ஏன்னா அவங்களும் ரொம்ப சீனியரான பர்சன். தம்பி வா தலைமை ஏற்கவாங்கிறது வஞ்ச புகழ்ச்சியான்னு எனக்கு அன்னைக்கே சந்தேகம் வந்துச்சு. சரி, உண்மையாவே சொன்னதாவே வச்சுக்கோங்க. அப்போ தலைமை தாங்குதல் என்றால் மாநில தலைவர் பதவியில் இருந்தா நான் தலைமை தாங்கணும்னு அவசியம் இல்லை, நான் தொண்டனா பணியாற்ற தயார்னு அண்ணாமலையே சொல்லிட்டாரு. தொண்டனானா கூட்டணி பேச்சுவார்த்தையில தொண்டர்களை எல்லாம் நம்ம பங்கெடுக்கிறதுக்கு யாரும் அழைக்க மாட்டாங்க. தலைவரா இருந்தா தான் அழைக்க முடியும். குறைஞ்சபட்சம் வந்து மூத்த தலைவர்கள் ஒருவரா இருக்கணும். அப்ப அண்ணாமலை வைத்துக் கொண்டு அதிமுக கூட்டணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியுமா? இது முடியாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்ப எடப்பாடி பழனிசாமியை மாத்தலாமா? செங்கோட்டையன் வச்சு ஒரு முயற்சி நடந்தது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கும் வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா செங்கோட்டையன் அந்த அளவுக்கான வலிமை படைத்தவர் இல்லை. அப்படின்னா அதிமுக உடையும். உடஞ்ச அதிமுகவில் பிஜேபிக்கு என்ன லாபம் இருக்கு? அதாவது அவங்க ஏற்கனவே எல்லாரையும் ஒன்றிணைக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து அதிமுகவை உடைச்சு மேற்கொண்டு ஒரு அணியை கிரியேட் பண்ணுவாங்களா? எனக்கு அது லாஜிக்கலாவே தெரியல.
ஆனா கையில ஓபிஎஸ் இருக்கிறாருல, அவருக்கு ரொம்ப நாளா கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாரு, தேர்தல் ஆணையத்துல வழக்கு இருக்கு, இதெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து கூட காய் நகர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்ல.
ரைட்டு, காயை நகர்த்திட்டு தான் வச்சுக்குவோம். செஸ் போர்டு எல்லாமே மாறிடும். Positioning of all chess coins மாறிடும். மாறின பிறகு அதிமுக என்ன நிலைமையில இருக்கும்? இப்ப ரெட்டையில இல்லைன்னா அதிமுக உடைஞ்சிரும், செங்கோட்டையன் வந்தா உடையும், ஓபிஎஸ் வந்தா உடையும். உடையிறதுன்னா ஒரு சிறு துண்டு உடைஞ்சா கூட அந்த ஒருங்கிணைந்த அதிமுகங்கிற பிக்சருக்குள்ளே வராத. இப்பவுமே அது ஒருங்கிணைந்த அதிமுக பிக்சருக்குள்ள வர மாட்டேங்குது. புதிதாக இன்னொரு குழப்பத்தை ஏற்படுத்தி பிஜேபிக்கு என்ன லாபம் இருக்கு? பிஜேபியோட ஒரே எய்ம் வந்து திமுகவை வீழ்த்துவது. திமுக ஏன் வீழ்த்தணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதாவது ஒரு கட்சி ஆட்சி கட்சி, அதை ஆட்சியிலிருந்து அகற்றணும், ரைட்டு. ஆனா அதுக்கு நாங்க எந்த எல்லைக்கும் போக தயார் அப்படின்னு ஏன் பிஜேபி சொல்லுது? என்ன காரணம்னா மோடி அவர்கள் 240 சீட்ல மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் அது. மைனாரிட்டி கவர்மெண்ட் அதுக்கு பிறகு மோடியோட இமேஜ், அதாவது அவரு தோற்கடிக்கப்பட முடியாத இரும்பு தலைவருங்கிற இமேஜ் இருந்துச்சுங்க. யார் 400 சீட்டு நிச்சயம் என்கிற இமேஜ் இருந்துச்சு. 400 சீட்டுல 160 சீட்டு குறைஞ்சு 240 சீட்டு ஆனாரு. அதுக்கு பிறகு அவருக்கு வந்து பாரதிய ஜனதாவிலே சரி சரி மோடி காலம் முடிஞ்சு போச்சு, அவரோட சாம் ஓவர், அந்த ஒரு சிந்தனை வரும்போதுதான் ஹரியானா தேர்தலும் மகாராஷ்டிரா தேர்தலும் பெரிய அளவுக்கு மோடிக்கு கை கொடுத்தது. இப்ப வரிசையா தேர்தல் வருது. முதல்ல பீகார், பீகார் பெரிய டெஸ்ட். ஏன்னா இன்றைக்கு விவாதம் நடந்து வக்ஃப் வாரிய சட்டம் நிறைவேற்றப்படும் போது பீகார்ல பெரிய அளவுக்கான ஓட்டு, எதிர்ப்பு ஓட்டு விழும். ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமிய பிரிவு வந்து அங்க 17% இருக்கு. அவங்க பெரிய அளவுக்கு எதிர்க்கிறாங்க நிதிஷ்குமாரோட ஆதரவு. அதாவது பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி இருந்த போதும் அவங்க நிதிஷ்குமாருக்கு ஆதரவா இருந்தாங்க. அப்போ பீகார் சங்கடமான நிலைமையில் இருக்கு. இம்மிடியட்டா அடுத்த சில மாதங்களில் தமிழ்நாடு எலெக்ஷன் வந்துடும். 2026, 2025 கடைசி பீகார், 2026 பிகினிங்ல வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்காட்டாலும் திமுக 200 சீட்டு ஜெயிச்சிருச்சுன்னா அது பெரிய தோல்வியெல்லாம் கருதப்படும். திமுகவை குறைந்தபட்சம் 120ல நிறுத்தினாலோ 130ல நிறுத்தினாலோ இல்ல மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆக்குனாலோ அது மோடியின் வெற்றியா பார்க்கப்படும். அப்படின்னா மோடி வந்து ஓய்வு பெற வேண்டும், மோடிக்கு அந்த வயசு வந்துருச்சு, 75 வயசு ஆகி போச்சு, மற்றவர்கள் மாதிரி ஓய்வு பெறணும், புதிய தலைமைக்கு வழி விடணும் அப்படின்னா, இல்லைங்க மோடி இன்னமும் பவர்ஃபுல்லா தானே இருக்காரு, இந்த பாருங்க வரிசையா எல்லா மாநில தேர்தலையும் தோத்துக்கிட்டே வர்றாரு. அது வந்து அவங்களுக்கு அதுக்காகவும் இதை முயற்சி செய்யறாங்க. வெறுமனே வந்து மோடி ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு.
மோடி ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு.
ஏன்னா அடுத்தடுத்து தேர்தல் வருது இல்ல, தொடர்ந்து தேர்தல்கள் வருது. 2026 27 பூரா தேர்தல். அப்போ 29ல மோடி வந்து தீவிர அரசியல்ல இருந்து ஒதுங்கிடுவாரு. இன்னும் சொல்ல போனா எனது நண்பர்கள் அவர் அடுத்த ஜனாதிபதி அவர் தாங்க, அமித்ஷா தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு பிஜேபி நண்பர்கள் தான் சொல்றாங்க அதை. அப்போ இது ஒரு பெரிய நேஷனல் வளையம். சாதாரணமா நம்ம வந்து இங்க இருக்கிறத வச்சு எடை போட வேண்டாம். தேசிய அரசியலுக்கு தகுந்த மாதிரி இங்க காய் நகர்த்தப்படுகிறது. அப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி வந்தால் குறைந்தபட்சம் திமுகவை 200 சீட்டு பெற முடியாமல் தடுக்கலாம், 100 சீட்டுக்குள்ள நிறுத்தலாங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்கு. அதிமுக பிஜேபி கூட்டணியை ஆட்சியை பிடிச்சிருங்கிறது அது அவங்க நம்பிக்கை. ஆனா தமிழ்நாட்டோட கள நிலவரம் வேறங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
சரி.
ஆனா திமுக அதை த்ரெட்டா தானே நினைக்குது. இல்லைன்னா சட்டமன்றத்துல எல்லாம் வந்து அவங்க பேச மாட்டாங்களே. உடனடியா கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட 4 வருஷமாச்சு திமுக ஆட்சிக்கு வந்து. கச்சத்தீவு மீட்பு முதல் முதல்ல பேசினா 1991 ஆகஸ்ட் 15 ஜெயலலிதாமா. இத்தனை வருஷமா அது வந்து நிலுவையில் தான் இருந்தது. ஏன் இப்ப கொண்டு வராங்கன்னா அவங்க வந்து அவங்க போர்சஸை மொபிலைஸ் பண்றாங்க, போலரைஸ் பண்றாங்க, அந்த ஓட்டு வங்கியை ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க.
இன்னொன்னு சார், இப்ப பிரதமர் வர்றாரு இல்லையா, 6ஆம் தேதி வர்றாரு. அப்ப இந்த விவகாரம் எல்லாம் கூட பேசப்படலாம். ராமேஸ்வரத்துல வந்து இறங்குறாரு. அப்ப அதுக்கு முன்னாடியே இவங்க கொஞ்சம் பிளே பண்ணி வச்சுக்குவோம் மீனவ விவகாரத்துல அப்படிங்கிறத யோசிக்கிறாங்களா திமுக?
இல்ல, இது ஏற்கனவே பிளே பண்ணப்பட்ட விஷயம் தானே. ஜெய்சங்கர் வந்து மக்களவையிலே பேசியாச்சு. மக்களவையில பேசின பிறகு ராமேஸ்வரத்துல பேசினா என்ன பேசாட்டா என்ன, அதுவல்ல. நேரட்டிவ் செட் பண்ணி ஆகணும். நீங்க எந்த ஒரு ஓட்டு வங்கியும் நம்ம உருவாக்கணுங்க.
அந்த ஓட்டு வங்கியை உருவாக்குவதற்கு பல விஷயங்கள் தேவை. ஆட்சியில் இருக்கும்போது அதிருப்தி வரும். 10% குறைஞ்சபட்சம் ஓட்டு காலி ஆயிரும். எந்த ஆட்சியா இருந்தாலும் சரிதான். நீங்க எப்பேற்பட்ட பொற்கால ஆட்சி கொடுத்தாலும் அதுதான் நிதர்சனம். அப்ப அதை ஈடுகட்டணும் என்றால் சித்தாந்த ரீதியாக ஒரு 3-4% கூட்டலாம். அப்புறம் இதுக்கு பிஜேபி வந்துருச்சுன்னா என்ன பண்ண, ஒரு பூச்சாண்டி அரசியல், பயமுறுத்துகிற அரசியல். இவங்களுக்கு நம்ம ஓட்டு போடலைன்னா வரப்போறது யாரு? பிஜேபி. பிஜேபி அதிமுக காம்பினேஷன், அது மோர் டேஞ்சரஸ் இப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கணும். இதை நோக்கி திமுக நடைபோடுது. அப்போ அந்த இடத்துல இவங்க திமுகவோட அந்த ஒரு எழுச்சியை வந்து பிளாக் பண்ணணும் அப்படின்னா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி குறைஞ்சபட்சம் ஒரு 100 இடத்துலயா ஜெயிக்கணும். 234ல 100வது ஜெயிக்கணும் இல்லைங்க. ஏன்னா அதிமுக இருக்கு, பாரதிய ஜனதா இருக்கு, பாமக இருக்கு, அப்புறம் எல்லா சின்ன கட்சிகளும் இருக்கு. திமுக கூட்டணிக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, திமுக எதிர் கூட்டணிக்கு ஒரு ஓட்டு வங்கி. இவங்க ஒரே ஒரு மிஸ்ஸிங் பாயிண்ட் விஜய் தான். அப்போ விஜய்க்கு விழ போற ஓட்டை குறைக்கணும்னா திமுக ஆட்சியை அகற்றக்கூடிய வல்லமை பெற்ற கூட்டணி இந்த கூட்டணி அப்படிங்கிற நேரட்டிவ் செட் பண்ணி ஆகணும் நீங்க.
கண்டிப்பா.
அப்பதான் நான் வந்து என் அதிருப்தி ஓட்டை இவங்களுக்கு போடுவேன். அதை செட் பண்றாங்க அப்படின்னா அப்புறம் அண்ணாமலை அந்த இடத்துல அவர் வந்து ஒரு தடைக்கல்லா தானே இருப்பாரு.
திமுகவுடைய பார்வையில அண்ணாமலை அவருடைய அந்த பாஜக மாநில தலைவரா அவர் தொடரணும் அப்படிங்கிறத விரும்புவாங்களா, இல்ல அவர் அந்த இடத்துல இருந்து போனா சரிங்கிறாங்களா? ஏன்னா அரசியல்ல எல்லாத்தையுமே யூகிக்கணும். அதிமுக பாஜக கூட்டணி வந்தா என்ன நடக்குங்கிறது சட்டப்பேரவை வரைக்கும் அவங்க பேசுறாங்க. உங்க கணக்க வேற ஒருத்தர் எங்க இருந்தோ போடுறாரு, சாணக்கிய வியூகம் இதெல்லாம் பேசுறாங்க. அப்போ இந்த இடத்துல அண்ணாமலை அப்படிங்கிற ஃபேக்டரை திமுக எப்படி பாக்குறாங்க?
திமுகவுக்கு அண்ணாமலை நீடிக்கிறதுல லாபம் இருக்குங்க. அண்ணாமலை மட்டும் இல்ல, ஆளுநர்னு நீடிக்கணும், ஆனாவும் நீடிக்கணும், ஆவண்ணாவும் நீடிக்கணும்.
<laughs>
என்ன காரணம் அப்படின்னா அந்த அவங்களோட ஓட்டு வங்கியை கன்சால்டேட் பண்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும் மறைமுகமா உதவுறாங்க. ஆளுநர் ஏதாவது ஒண்ணு சொல்லுவார்ல, வள்ளலார் சனாதனவாதின்றுவார் திடீர்னு. அவர் என்ன சொல்ல போறாருன்னு அவருக்கே தெரியாது. கம்பரை வந்து எல்லாரும் மறந்துட்டாங்கன்னாரு. அன்னைக்கு ஒரு கம்பர் மேடு விழால எல்லாருமே கம்பரை மறந்துட்டாங்கன்னாரு. கம்பராமாயணத்துக்காகவே வந்து அந்த ஒரு இலக்கியத்தை ஆராய்வதற்கே வாழ்நாள் பூரா செலவு பண்ணது ரசிகமணி டிகேசி. ஏராளமான நூல்கள் வந்திருக்கு. கம்பன் கழகம் நீதிபதி மு.மு. இஸ்மாயில் நடத்திட்டு இருந்ததுங்க அது. கம்பராமாயணத்தை வந்து யாரு மறந்தா தமிழ்நாட்டுல? யாருமே மறக்கல. அவர் தினமணி பேப்பரை ஒழுங்கா பார்த்திருந்தாலே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வழக்கறிஞர் ராமலிங்கம் கம்பனை பற்றிய கம்பராமாயணத்தை பற்றிய மிக அருமையான கட்டுரைகளை எழுதிட்டே வர்றாரு.
அப்ப ஏன் ஆளுநர் இப்படி சொல்றாருன்னா, அது திமுகவுக்கு லாபமா இருக்கிறதுனால அவங்க சந்தோஷமா இருக்காங்க. இது உண்மையிலே அவங்க பதில் சொல்ல வேண்டிய விஷயங்க. ஆனா அவங்க பதில் சொல்லல. ஏன்னா ஆளுநர் let him commit mistake, அவ்வளவுதானே. எதிரியோட தவறுகளை நம்ம எதுக்கு திருத்தணும்? அது அரசியல் கிடையாது. அதே மாதிரி அண்ணாமலை தவறுகளையும் நம்ம திருத்த வேண்டியது இல்லை, அதுவும் அரசியல் கிடையாது. அண்ணாமலையை நீக்கிட்டு சப்போஸ் நயினார் நாகேந்திரனையோ இல்ல வந்து அதிமுகவுக்கு அணுக்கமான ஒருத்தரையோ கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அண்ணாமலை செஞ்ச எல்லா தவறுகளுமே மறக்கப்பட்டு விடும் காலத்தால. இனி அதை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்போ அது திமுகவுக்கு அது நல்லது இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால அண்ணாமலை தொடர்வதில் திமுகவுக்கு ஆசை இருக்கு, அது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா அதிமுக வந்து அண்ணாமலை தொடர்ந்தால் அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ள வராது. ஏதாவது ஒரு காரணத்தினால அண்ணாமலை தான் தொடரணும்னு முடிவு எடுத்துட்டாருன்னு வைங்க. ஏன்னா அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு தவிர மோடி அவர்கள் சிந்தனை என்னன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. இல்ல இல்ல நோ சேஞ்ச் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா எல்லாரும் பம்மிடுவாங்க அதோட. அப்போ அண்ணாமலை கை ஓங்கும். என்னன்னா பாருங்க எல்லாரும் முயற்சி பண்ணியும் என்னைய ஆட்டவோ அசைக்கவோ முடியலன்னு சொல்லுவார்ல அவரு. அந்த இடத்துல அதை ஈவன் பிஜேபியில இருக்கிற லோக்கல் லீடர்ஸே வந்து பம்மிடுவாங்க. அதோட கதை முடிஞ்சது. அண்ணாமலை இவ்வளவு ஹைப்புக்கு பிறகு அண்ணாமலை நீடித்தாருன்னு வச்சுக்கோங்க, யாரு அதிக பலவானா தெரிவாரு? அண்ணாமலை தானே.
ஆனா அதே சமயம் அதிமுக தரப்புல இருந்து டிமாண்ட் ஏதாவது இருக்குமா? இப்ப 2024 தேர்தலுக்கு முன்பு இந்த பிரச்சனை அண்ணாமலையோட பிரச்சனைங்கிறதுனால அந்த கூட்டணியே இல்லாம போயிருச்சு.
அண்ணா இல்ல,
இப்ப நீடித்தார் அப்படின்னு சொன்னா அதிமுக இதுக்கு ஒத்துக்கிட்டு ஒரு கூட்டணி வருவதற்கு சம்மதிப்பாங்களா? அப்ப அந்த இடத்துல ஒரு டிமாண்ட் வைப்பாரா?
அண்ணாமலை பலருமே வந்து 2024 பிறகுதான் யோசிக்கிறாங்க. 2023 தான் கூட்டணி அண்ணாமலை முறிச்சிட்டாரு. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வரும்போது இதே அதிமுக தலைமையகத்துக்கு வெளியில இருந்தா அவர் பேட்டி கொடுத்தாரு. எங்களுக்கு வந்து நாங்க டிமாண்ட் வச்சோம், அந்த டிமாண்டை வந்து ஒத்துக்கிடல. ஓபிஎஸ் கூட, ஓபிஎஸ் பின்னாடி வந்து சொன்னாரு, 1% தான் கூட கேட்டாங்க, நான் கொடுங்கன்னு தான் சொன்னேன், எடப்பாடி பழனிசாமி தான் அதை மறுத்தாருன்னு அவரே வந்து சொன்னாரு. அண்ணாமலை அப்ப என்ன சொன்னாருன்னா, இது எங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பம் எங்க கட்சியை வளர்ப்பதற்கு கிராஸ் ரூட் லெவல்ல. இப்ப கூட சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தனியா போட்டி போட்டு இத்தனை இடங்கள்ல ரெண்டாவது இடம் வந்திருக்கோம், சென்னை நகரத்திலேயே வந்து ஒரு கவுன்சிலர் அடைஞ்சிருக்கிறோம், அதுக்கு பிறகு கட்சி வளர்ந்துருக்குன்னு இப்ப கூட சமீபத்துல கூட சொன்னாரு. சோ உண்மையிலேயே அந்த கூட்டணி அதுலயே முறிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைத்து என்டிஏல வந்து பிரதமருக்கு பக்கத்துல உட்கார வச்சு பிரதமருக்கு மாலை போடுற இடத்துல எடப்பாடி பழனிசாமி நிறுத்தி சவுத் ஃபேஸ் அப்படின்னு தென்னிந்தியாவின் ஒரே முகம் ஒப்பற்ற முகம்னு பிரதமரே அவர் வாயால புகழ வச்சு அப்பவும் முயற்சி பண்ணாங்க. ஆனா எடப்பாடியோட ஒரு ஸ்டாண்டு அதுல இடிச்சது, நான் வந்து யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன், 100% வாய்ப்பு இல்லைன்னு டெல்லியிலேயே வந்து பேட்டி கொடுத்தாரு. இப்பவும் அந்த ஸ்டாண்டை தான் அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, கட்சிக்குள்ள பழையவங்களை இணைக்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு. இந்த பழையவங்கிறதுல இருக்கிறது ஓபிஎஸ் தான். ஏன்னா டிடிவி தனி கட்சிங்க, அவர் இதை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியல, அவர் பார்ட் ஆஃப் என்டிஏ அவ்வளவுதான். டிடிவி இருக்கிற கட்சியில இப்போ எடப்பாடி போய் இணைய போறாரு, அப்படிதான். டிடிவி எந்த கூட்டணியில இருக்காரோ அந்த கூட்டணியில எடப்பாடி இணைய போறாரு.
ஏன்னா எடப்பாடி தான் ஏற்கனவே கூட்டணி விட்டு வெளியில வந்து இந்த கொள்ளக்காலம் ஆகி போச்சுங்களே. அப்போ ஓபிஎஸ் ஒருத்தர் தாங்க இதுல கேள்வி. அப்போ ஓபிஎஸ் பிஜேபி தியாகம் பண்ண வேண்டியது வரும். அப்படி இல்லைன்னா பிஜேபியில ஓபிஎஸ் இணைய வேண்டியது வரும். இதை தாண்டி வாய்ப்பு இல்லை. சசிகலா அம்மாவுக்கு இடம் கொடுத்துருவாரு எடப்பாடி. ஏன்னா அவங்களுக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம், ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், ஒரு பதவி கொடுக்கணும், அவ்வளவுதான். கௌரவமான பதவி தான். அவங்க அதிகாரமிக்க பதவியும் கேட்கல. சோ நான் சசிகலா அம்மாவை சேர்த்துக்கிறேன், ஆனா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டாங்க, அதிமுக தலைமை கழகம், நாங்க எங்க உயிரினும் மேலாக மதிச்ச கழகம், அதையே அடிச்சு விட்டாங்க, அது ஊர் பூரா தூசி அடைஞ்சு கிடக்குங்க. இவங்க உயிரினும் மேலாகன்னா எந்த காலத்துலயாவது தூசி தட்டி பெருக்கியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அவ்வளவு மோசமா இருக்கு. எத்தனையோ முறை நானும் அங்க போயிட்டு வந்திருக்கேங்க. எம்ஜிஆர் காலத்துல இருந்து அங்க போயிட்டு இருக்கோம். எம்ஜிஆர் காலத்துல வெளியில இருக்கிற ஒட்டு திண்ணையில வந்து வாழ்விழந்த நடிகர்கள்லாம் இருப்பாங்க, அதாவது நாடக நடிகர்கள்லாம். அதுக்கு பக்கத்துல ஒரு இடத்துல சமநீதின்னு ஒரு பத்திரிகைங்க, அது எம்ஜிஆர் பத்திரிகை, எம்ஜிஆர் ஆசிரியர் அதுக்கு. அங்க போய் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு டீ குடிச்சிட்டு இங்கெல்லாம் போய் ஒரு ரவுண்ட் விட்டுட்டு வர்றதுங்கிறது நிறைய பழைய பத்திரிகையாளர்கள்ட்ட கேட்டீங்கன்னா இந்த ரொட்டீன் இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு அந்த ஆபீஸ் அந்த பொலிவெல்லாம் ஒன்றும் உயிரினும் மேலாகலாம் அதை யாரும் மதிச்சு செய்யற மாதிரி தெரியல. ஆனா அதை உடைச்சிட்டாங்க, ஓபிஎஸ் அதனால நாங்க சேர்த்துக்க மாட்டோம் இப்படி சொல்லிட்டே இருக்காரு. ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டாரு அப்படித்தான் நானும் அதை உறுதியா நம்புறேன். அப்படின்னா அவர் வைக்கிற அந்த டிமாண்ட் அண்ணாமலை நீக்கம், அதை பிஜேபி நிறைவேற்றி தான் ஆகணும், வேற வழி இல்லை.
அப்ப இவர் இபிஎஸ் உடைய இந்த டிமாண்டுக்கு பாஜக பணிந்து போகும் அண்ணாமலை விஷயத்துல.
பணிந்து போனதுனாலதான் அண்ணாமலையே வந்து அந்த ஒரு வெக்ஸான பேட்டி தாங்க. அவர் கொடுத்த பேட்டியில அவருக்கு ரொம்ப ஒரு வெக்ஸ் தெரிஞ்சுது, கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடப்பட்டு தான் அந்த பேட்டியை அவர் சொன்னாரு. அப்புறம் ஃபேஸ் சேவிங்க நான் தொண்டனா இருந்து வேலை பார்க்க தயாருன்னு சொல்லிட்டாரு. தலைவரா இருந்துட்டு தொண்டனா இருந்து எப்படிங்க வேலை பார்க்க முடியும்? அழகிரி தலைவரா இருந்தார், காங்கிரஸ் கட்சி தலைவரா. அவரை தூக்கிட்டு செல்வ பெருந்தகையை கொண்டு வந்தாங்க. அழகிரி தொண்டனா இருந்து எத்தனை கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு கேட்டு சொல்லுங்க. அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அது ஒரு தலைவருக்குன்னு ஒரு ஈகோ இருக்காதா? நம்மளே ஒரு ஆபீஸ்ல பெரிய பொசிஷன்ல இருக்கோங்க, திருப்பி அதே ஆபீஸ்ல லோயர் பொசிஷன் போக முடியுமா?
அப்ப இங்க டீ ப்ரமோட் பண்ண மாட்டாங்கல்ல சார்?
நம்மள
டீ ப்ரமோட் பண்ண மாட்டாங்க, ஏதாவது டெல்லி அரசியலுக்கு மாத்துவாங்கல்ல.
இவர் எம்ஓஎஸ் தாங்க. பிரதமரே என்ன சொல்லிட்டாருன்னா, பீகார் தேர்தலை மனதில் வைத்து, பீகார் மற்றும் பிற மாநில தேர்தல்களை மனதில் வைத்து மத்திய மந்திரி சபை மாற்றி அமைக்கப்படுகிறது 2 நாளைக்கு முன் தான் சொன்னார். மாற்றி அமைக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படின்னா எம்ஓஎஸ்னா ஒரு சிக்கல் தான். எம்பி ஆகிறதுக்கான ஸ்பேஸ் வந்து 2025 கடைசி வரைக்கும் இல்லை. மொத்தம் 12 தாங்க வேக்கண்ட் ஆகுது ஓவராலா. தமிழ்நாடு 6, 4 திமுக, 2லயும் 1 அதிமுக ஷூரா வரும். அதிமுகவுக்கே ரெண்டாவது இடம் பிடிக்கணும்னா பிஜேபி 4 ஓட்டும் பாமக 4 ஓட்டும் தேவை. மொத்தம் 234ங்க. 6 தொகுதி இங்க வேக்கண்ட். அப்படின்னா 39 வேணும் ஒரு சீட்டுக்கு. இல்ல செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டை கால்குலேட் பண்ணணும். அப்போ பிஜேபி 4 ஓட்டும் பாமக 4 ஓட்டும் இல்லைன்னா அதிமுகவுக்கே இடிக்கும் ரெண்டாவது இடம். அப்படி இருக்கும்போது அவங்க எங்க இருந்து வந்து இன்னொரு சீட்டை அண்ணாமலைக்கு விட்டு கொடுப்பாங்க. அண்ணாமலைக்கு விட்டு கொடுக்கறதுங்கிறது மீண்டும் வந்து தொல்லையை வரவழைச்சுக்கிறதுக்கு சமம்லாம் எடப்பாடி நினைப்பாரு. வேற மாநிலத்தை கேளுங்க, 4 சீட்டு மொத்தம் 12, 6 தமிழ்நாடு, 4 வந்து JNK, பழைய ஜம்மு காஷ்மீர்.
வேற மாநிலத்தை தேர்ந்தெடுக்கலாம்ல? எப்படி
அதுல அதெல்லாம் வேற வெளியாலே உள்ள விட மாட்டாங்க அவங்க. 2 அசாம். இந்த 2ல வேணா நீங்க சொல்ற மாதிரி வேற மாநிலத்திலிருந்து ஒன்னு அகாமடேட் பண்ணி கொடுக்க முயற்சிக்கலாம். ஆனா இப்போலாம் வந்து இருக்கிற வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கிற அந்த மாநில உணர்வெல்லாம் வச்சு பார்த்தா வெளியால உள்ள விடுவாங்களான்னு சந்தேகம். ஆனா ஒரு வாய்ப்பு இருக்கு, 6 மாசம் எம்பியா இல்லாமலே ஒரு மத்திய மந்திரியா இருக்கலாம். அப்ப 6 மாசம் இருக்கும்போது பீகார் தேர்தல் முடிஞ்சு போகும். அடுத்த வருஷம், இப்ப இது ஜூன் மாசம் அவரு மத்திய மந்திரி ஆனா கூட அடுத்த வருஷத்துக்கான அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். நடுவுல ஒரு காலகட்டத்துலங்க 80கள் நினைக்கிறேன், மத்திய மந்திரி ஆயிட்டாரு ஒருத்தர் வட மாநிலத்தில இருந்து. 6 மாசமும் ஆயிடுச்சு, எம்பி ஆக முடியல. அப்ப என்ன பண்ணாருன்னு நினைக்கிறீங்க? அவரு ராஜினாமா பண்ணிட்டு திருப்பியும் மத்திய மந்திரி ஆயிட்டாரு.
சரி.
ஒரே ஒரு நாள், அவ்வளவுதான். நடந்து இந்திய உதாரணம் தான் இது என்ன சொல்றது.
ம். ம். சரி.
அவ்வளவுதான், மறுநாள் ஆயிர வேண்டியதானே. சோ அதெல்லாம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணி கொடுக்கலாம், நினைக்கணும்.
சரி.
அது பிரதமர் நினைப்பாருன்னு தான் நான் உறுதியா நம்புறேன்.
சரி சார். அதே சமயம் சார், அதிமுக பாஜக கூட்டணி இது வந்து திமுகவுக்கு நீங்க சொல்ற மாதிரி ஒரு த்ரெட்டனா கூட இருக்கு, ஒரு அச்சுறுத்தலா கூட இருக்கு. இது ஒரு பெரிய கட்டமைப்பா வந்துருமா அப்படிங்கிறது. அதே சமயம் இது சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிறதை நம்ம யோசிக்க நமக்கு முன் அனுபவம் இருக்குல்ல சார். 1980கள்ல திமுக காங்கிரஸ் பாராளுமன்ற தேர்தல்ல 39ல 37 வந்து வெற்றி பெற்ற ஒரு கூட்டணியா இருந்தது. ஆனா சட்டப்பேரவை தேர்தல்னு வரும்போது மிகப்பெரிய தோல்வி இருந்தது. அது ஒரு பொருந்தா கூட்டணியா இருந்தது. அதே மாதிரி 96ல சட்டுன்னு அதிமுக காங்கிரஸ் இணைந்தது எவ்வளவு பெரிய தோல்வியா அமைந்தது. அப்ப இதை பற்றி சொல்லுங்க சார். அப்ப இந்த அனுபவங்கள் இதுல வந்து உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வருமா, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா?
80 நான் பத்திரிகையாளன் ஆயிட்டேன். நீங்க சொல்ற மாதிரி ஆளுக்கு பாதி இடம், கடைசி வரைக்கும் குழப்பம். எம்பி சுப்பிரமணியம் தாங்க அப்ப தலைவர். அவர் எம்பிஎஸோட பிஏ, பிறகு எனக்கு சீஃப் ரிப்போர்ட்டரா ரொம்ப காலம் இருந்தாருங்க. ரொம்ப அரசியல் விற்பனர் அவர். அப்போ என்ன ஆச்சுன்னா, கலைஞர் வந்து கொஞ்சம் மனஸ்தாபம் விட்டுட்டாரு. அதாவது மக்களவை தேர்தலில் வெற்றி, இந்திரா காந்தி அம்மா பிரதமர் ஆன பிறகு நம்மளை ரொம்ப நெருக்கி பாதி இடத்த வாங்கிட்டாங்க அப்படின்னு மனஸ்தாபம் ஆகி போச்சு. யார் முதல்வருங்கிற கேள்வி வந்துச்சு. கடைசியில் இந்திரா காந்தி அம்மா தலையிட்டு யார் எத்தனை சீட் எடுத்தாலும் கலைஞர் தான் முதல்வர்னு ஒரு பஞ்சாயத்து பண்ணாங்க. பட் ஜனங்களுக்கு வந்து அது சரியா ஒர்க் அவுட் ஆகல. அதனாலதான் பெரிய தோல்வி. பொருந்தா கூட்டணியே. அப்புறம் முரசொலியில கலைஞர் வந்து அப்பப்ப என்ன சொல்லுவாருன்னா, இந்த எம்பி சுப்பிரமணியம் இருக்கிறாரே அவர் எம்ஜிஆரின் கை கருவி அப்படின்னு எழுதுவாரு. Hand tool, political hand tool, கை கருவி.
<laughs>
அவர் எம்ஜிஆருக்காகவே இந்த மாதிரியான ஒரு ஃபார்முலாவை இந்திரா காந்தி அம்மாட்ட சொன்னாருன்னு எழுதுவாரு. அப்புறம் இது எலி தவளை கூட்டணி, எலி தவளை ஒன்னா சேர்ந்து வந்து குதிச்சா ஒண்ணு தண்ணிக்கு இழுக்கும், இன்னொன்னு தரைக்கு இழுக்கும், கூட்டணி ஆரம்பத்துல இருந்தே பொருந்தா கூட்டணி அப்படியெல்லாம் சொல்லுவாரு.
96ல வந்து ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு இப்ப இருக்க நிலைமைக்கும் அதுக்கும். என்ன டிஃபரன்ஸ்னா, நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவும் காங்கிரஸும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தது. கடைசியில ஒரு 2 மாசம் 1.75 மாசத்துக்கு முன்னாடி தான் கூட்டணி அமைஞ்சுது. 1.75 மாசம் கூட இல்லைங்க, ஒரு 40 நாளைக்கு முன்னாடி கூட்டணி அனௌன்ஸ் ஆச்சு. அப்போ டைம் இல்லை. அதாவது இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி அதுக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆனா ஒரு வருஷம் இருக்கு. இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்குள்ள ரெண்டு கட்சியுமே அவங்களோட வேறுபாடுகளை மறந்துடுவாங்க. ஏன்னா காலம் இருக்கும்போது அந்த பழைய காயங்கள்லாம் ஆறி போயிடும். அப்ப 96ல அந்த டைம் இல்லாம போனது ஒரு பெரிய குறைபாடு. இன்னொன்னு, ஜெயலலிதா ஆட்சி பேர்ல இருந்த வெறுப்பும் அதிகம். வளர்ப்பு மகன் திருமணம் அது இதுன்னு போட்டி போட்டுக்கொண்டு வெறுப்பை அவங்களே தான், சொந்த வெறுப்பை தான் வளர்த்தாங்க, அவங்களே தான் வளர்த்தாங்க. ஆனா இதுக்கு இன்னொரு உதாரணம் இருக்கு. காங்கிரஸ் திமுக கூட்டணி அதுக்கு பிறகு அதுல வந்து கிட்டத்தட்ட கையை முறுக்கி 2011 கிட்டத்தட்ட கையை முறுக்கி 60+ சீட்டு வாங்குச்சு காங்கிரஸ் கட்சி திமுக. 6 4 தான் ஜெயிச்சாங்க, 6 8 தான் ஜெயிச்சாங்க கடைசியில. அது ஒரு பொருந்தா கூட்டணி தான். கடைசி நேரத்துல ரொம்ப தேவைக்கு அதிகமான இடங்களை வாங்கி ரொம்ப வேஸ்ட் ஆனாங்க. பொதுவா பொருந்தா கூட்டணிகள், இந்த அவசர கூட்டணி, அவசர கல்யாணம், இது சரியா வராதுதான். ஆனா ஒரு வருஷம் டைம் இருக்கிறதுனால அது சரியா, அதனாலதான் அவங்க ஒரு வருஷத்துக்கு முந்தையே அதை கிரியேட் பண்றாங்க. இந்த கணக்கை எல்லாரும் ஒரு வருஷத்துக்கு முந்தினா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தொண்டர்கள் வந்து பல்வேறு போராட்டங்கள்ல ஒன்னா கலந்துக்குவாங்க, பல்வேறு நிகழ்ச்சிகள்ல ஒன்னா கலந்துக்குவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இணக்கம் வந்துரும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆனாலும் இந்த தொகுதி பிரிக்கிறது அப்படிங்கிறதும் பிரச்சனையில வரும்ல சார். 80ல எப்படி சரிபாதி வேணும்னு ஒரு டிமாண்ட் வச்சு அதுவே இன்னைக்கு ஒரு பாடமா மாறிடுச்சு. எப்பெல்லாம் காங்கிரஸ் வந்து எங்களுக்கு பகிர்வு வேணுங்கும் போது 1980 பாடம் மறந்து போச்சா அப்படின்னு கேக்குற அளவுக்கு இப்போ வந்து அதிமுக பாஜக இப்ப அவங்க ஒரு இணக்கத்தை கொண்டு வந்தா கூட இவங்களும் அதிக தொகுதிகள் கேட்டு டிமாண்ட் பண்ணுவாங்க பாஜக. சோ அந்த மாதிரி காலகட்டத்துல தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு என்ன ஓட்டுகள் இருக்கு, அது நெகட்டிவா அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அதிமுகவுக்கு அது ஒரு பாசிட்டிவா இருக்குமா சார்?
பொதுவாக பிஜேபி வந்து இங்க மோஸ்ட் ஐசோலேட்டட் பார்ட்டிங்க தமிழ்நாடு அரசியல்ல. பிஜேபி சேர்றதுங்கிறது மைனஸ் பாயிண்ட், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அடுத்த 10-12 மாதங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் இந்த ஆட்சி சந்திக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. 12 மாசம் ரொம்ப லாங் பீரியடு, ரொம்ப நல்லாவும் போயிடலாம், இல்ல மாற்றி மாற்றி பிரச்சனைகளையும் சிக்கலாம். ஏன்னா 2011, 2006, 2011 ஆட்சி காலத்துல கரண்ட் கட்டுங்கிறது மேஜர் ப்ராப்ளம். கிராமங்கள்ல 14 மணி நேரம்லாம் கரண்ட் இல்லாம இருந்தோம். ஆனா உண்மையான ஆட்சி சரிவு எப்ப ஆரம்பிச்சதுன்னா 2G வழக்குல தான் ஆரம்பிச்சது. அது வந்து அவன் கூட்டணி ஆட்சி, திமுக அந்த ஆட்சியில பங்கு பெற்றது. அப்போ 2G வழக்கு வரும்போது அது பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி ஆட்சி பேர்ல அதிருப்தியை கொடுத்தது. இங்க தமிழ்நாடு தேர்தலில் வந்து அது பின்னடைவா மாறிச்சு. கடைசியில 2G வழக்கு 2 பேருமே விடுதலை ஆனாங்க. ஆனா தேர்தலில் தோத்ததுதான். 2011 தோத்தது, 2021 தான் திருப்பி ஆட்சிக்கு வர முடிஞ்சது. 10 வருஷம், ஒரு மாசத்துல ஏற்பட்ட பின்னடைவு 10 வருஷம் ஆட்சியவே வந்து காணாம பண்ணிருச்சு. அதனால அதை நம்ம அப்படி யூகிக்க முடியாது. அதுக்காக நான் சொல்ல வரேன். இன்னும் அடுத்த 10-12 மாதம் எப்படி போக போகுதுன்னு நமக்கு தெரியாது. டு ஸ்டார்ட் வித் வந்து பிஜேபி மோஸ்ட் ஐசோலேட்டட் அப்படி நம்ம எடுத்துக்கிடலாம். அண்ணாமலையே அதை தான் விரும்பினாரு. மோஸ்ட் ஐசோலேட்டடா இருந்து நமக்கான ஓட்டு வங்கியை நம்மளே உருவாக்கி நம்ம வந்து மேலே வரணும், உடனடி தேர்தல் வெற்றிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது. அவர் அப்படித்தான் சொல்லிட்டே வந்தார் தொடர்ந்து. அது ஒரு பாதை, அது தவறான பாதையை நான் சொல்ல. இப்ப சீமான் அந்த பாதையில் தான் நடைபோடுறாரு, தவறான பாதையை நம்ம சொல்ல முடியாது. ஆனா அண்ணாமலை இல்லாம வேற ஒருவர் XY யார் வேணாலும் வந்தாலும் அவங்க வந்து அவுட் அண்ட் அவுட் வந்து அதிமுக என்ன கொடுக்குதோ அதை அப்படியே வந்து மேலிடத்துல சொல்லி கொஞ்சம் முன்ன பின்ன கேட்டு வாங்கிட்டு சமரசமா போயிடுவாங்க. இன்னென்ன தொகுதிகள்னு வரும்போது கொஞ்சம் இடைஞ்சல் வரும். இன்னும் சொல்ல போனால் நம்ம கட்சிக்காரன் தான் நமக்கு வந்து குழி வெட்டுறது. அதில் முன்னாடி மாதிரிலாம் வந்து கட்சிக்காகலாம் வந்து கண்ணை மூடிட்டு சர்வபரி தியாகம்லாம் பண்ண யாரும் தயாரா இல்லை. எனக்கு என்ன கிடைக்குங்கிறது கேள்வி. எனக்கு எம்எல்ஏ சீட் கிடைக்கல அப்படின்னா இவனுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறது தான் நோக்கமே. அந்த இடம் வந்து 2 பேரும், அதாவது கிராஸ் ரூட் லெவல்ல அண்ணாமலையும் கட்சியை வளர்த்து வச்சிருக்காரு. அங்கேயும் எம்எல்ஏ கனவுகளோட ஏராளமான பேர் இருக்காங்க. அண்ணாமலை காலத்துக்கு பிறகு, அதாவது கடந்த 3 வருஷத்துல அதிமுகலையும் ஏராளமான பேர் இருப்பாங்க. அந்த இடம் தான் இதுல வந்து நெருடலான இடம் என்பது எனது கணக்கு.
சரி, நிறைவாக சுருக்கமாக சார், அப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி இந்த பக்கம் பெரிய கூட்டணியாக வருகிறது அப்படின்னு சொன்னா, பாஜக பார்வையில இந்த கூட்டணியை வலுப்படுத்தணும், அதே சமயம் திமுகவை இறக்கணும். அப்ப அதற்கான குடைச்சல்களையும் அவங்க கொடுக்க ஆரம்பிப்பாங்களா இந்த 12 மாத கால அவகாசத்தில்?
கண்டிப்பா கொடுப்பாங்க, அதுல என்ன சந்தேகமே கிடையாது. 96 காங்கிரஸ் கூட்டணி நிர்பந்தப்படுத்துவதற்கு முன்பு வரிசையா இடி ரைடு தான். அப்ப JJ TV ஏகப்பட்ட இடி ரைடு வந்துச்சு. சசிகலா பேர்ல வழக்கு, காஃபி பூசா வழக்குகள் எல்லாமே அந்த காலத்துல வந்ததுதான். பல நெருக்கடிகள் கொடுக்கத்தான் செய்வாங்க. அதை தாண்டி தான் திமுக வரணும், வேற வழி கிடையாது அவங்களுக்கு. அப்போ அடுத்த 10 மாசம் தமிழ்நாடு அரசியல ரொம்ப பரபரப்பா வைத்திருக்க வேண்டும் என்பதே தான் பாரதிய ஜனதாவின் திட்டம். அதை நோக்கிய பயணம் தான் இது.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.